தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மகா கொங்கண சித்தர் பாதம் பணிந்து வணக்கம். போன வீடியோவில் வந்து நம்ம நடிகர் விஜயை பற்றி அவருடைய நியூமராலஜி அப்புறம் கொஞ்சம் astrology அனலைஸ் பண்ணியிருந்தோம். இது வந்து ரெண்டாவது பாகம்னு வச்சுக்கலாம். இன்னும் ஒரு பாகம் கூட போட வேண்டியிருக்கும். ஏன்னா கொஞ்சம் லென்த்தியான ஒரு அனலைசிஸ் இது. நம்ம சொல்லியிருந்தது என்னன்னா, இவர் சார்ந்துள்ளவர்கள் தெளிவானவர்களாகவும் அறிவாளிகளாகவும் விசுவாசமானவர்களாகவும் இருத்தல் அவசியம். அதை வந்து இவங்க விசுவாசம் உள்ளவர்களா அறிவாளிதான் கண்டுபிடிக்க வேண்டிய ஒரே கடமை திரு விஜய் அவர்களுக்கு தான் உண்டு. வேற வந்து யாருனாலையுமே அதை சொல்ல முடியாது. அவருடைய தெளிவுக்கு அவருடைய அறிவுக்கு ஒரு பெரிய வேலை என்னன்னா நம்ம கூட இருக்கிறவங்கள வச்சுக்கிறது தான். இதுல இப்போ ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து ஒரு வீட்டில் ஒரு மேரேஜ் பண்றோம்னு வைங்களேன். அதுல வந்து நம்ம ஒரு ஈவெண்ட் மேனேஜரை புக் பண்றோம். அந்த ஈவெண்ட் மேனேஜர் வந்து நிச்சயதார்த்தத்திலிருந்து கல்யாணம் முடிஞ்சு கட்டு சாதம் கட்டுற வரைக்கும் எல்லா நிகழ்ச்சிகளையும் அவர் ஆர்கனைஸ் பண்ணுவார். அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும், அதாவது வந்து மாலையிலிருந்து மத்தளத்திலிருந்து மியூசிக்கு, ஃபுட்டு என்னென்ன இருக்கோ எல்லாம் பண்ணுவார். நம்ம என்ன பண்றோம்னா வீட்டில இருந்து கல்யாண புடவையும் தாலியும் எடுத்துட்டு அங்கே போனோம்னா கல்யாணம் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம். எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் எந்த ஒரு இதுல நம்ம சொந்த பந்தங்களை ரிசீவ் பண்றது, நம்மளுடைய வேலைகளை பார்க்கறது, நம்ம அந்த ஒரு ஃபோக்கஸ்ல மட்டும் இருப்போம். மற்ற எல்லா வேலையும் அந்த ஈவெண்ட் மேனேஜர் பார்த்துக்குவார். இது வந்து நார்மலாக நடைமுறை. இப்போ நம்ம மேரேஜில் நம்ம வந்து இது எல்லாத்தையும் ஒரு ஈவெண்ட் மேனேஜருக்கு ஒப்படைச்சிட்டு கல்யாணம் பண்ணி தாலி கட்டுற சமயத்துல பொண்ணோ மாப்பிள்ளையோ வந்து நீங்க ஈவெண்ட் மேனேஜரை கூப்பிடுங்க, அவர் தான் தாலி எடுத்து கொடுக்கணும், அப்பதான் நாங்கள் கட்டுவோம் அப்படின்னு சொன்னா அது கரெக்டா? அவர் காலில் தான் முதல்ல வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம், அது அப்பதான் வந்து எங்களுக்கு இதாகும்னு சொன்னா அது எப்படி சரியா வரும்? ஈவெண்ட் மேனேஜருங்கிறவர் அந்த கல்யாணத்தை நடத்தி கொடுக்கறதுக்கு பணம் வாங்கிட்டு வந்து நமக்கு செய்கிறவர். அவருக்கு உண்டான மரியாதை என்னவோ அவருக்கு பணம் கொடுத்து அவர் கிளம்பி போறார், இவ்வளவுதான். அதே மாதிரி ஒரு ஈவெண்ட் மேனேஜர் தான் நம்மளுடைய பி கே பிரசாந்த் கிஷோர் அவரை வந்து பல கட்சிகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிஜேபி முதல் முறையா வந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கும் போது அவரை யூஸ் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வந்து தெலுங்கானால வந்து ராஜசேகருடைய சன் ஜெகன்மோகன் ரெட்டி யூஸ் பண்ணாரு. அப்புறம் மம்தா பானர்ஜி அம்மா யூஸ் பண்ணாங்க. நம்ம டிஎம்கே கூட வந்து போன தேர்தலை ஜெயிக்கிறதுக்காக அவங்க யூஸ் பண்ணாங்க. இவங்க யாருமே பிரசாந்த் கிஷோர் அவர்களை ஒரு பொதுக்குழு கூட்டத்திலேயோ இல்லை அவங்களுடைய உட்கட்சி உறுப்பினர் கூட்டத்திலேயோ இல்லை வந்து ஸ்டேஜ்லேயோ வந்து ஏற்றவே இல்லை, ஏற்றி அழகு பார்க்கவே இல்லை. ஆனா திரு விஜய் அவர்களுடைய கூட்டத்துல அவர் ஸ்டேஜில் ஏறி அவர் தனியாக தான் நிற்பாரு, நின்று வந்து இருநூத்தி முப்பத்தி நாலையும் ஜெயிப்பாரு, வீட்டுக்கு ஒரு ஓட்டு வேணும், இதெல்லாம் வந்து அவரை பேச வைக்கிறாங்கன்னா இது விஜய்க்கு தெரிஞ்சு நடந்ததா இல்ல விஜய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி செஞ்சாங்களா அப்படிங்கிறது தான் இப்ப நான் கேட்கிற ஒரு கேள்வி. இந்த ஒரு விஷயத்திலேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும் விஜயை செலுத்துபவர்களுக்கு நேர்மையும் இல்லை அறிவும் இல்லை என்பது. ஏன்னா விஜய் வந்து சார் அவர் பேசிட்டாங்க சார் அப்படின்னு அவர் சரின்னு சொல்லியிருக்க போறாரு. இதுல வந்து அவர் என்ன என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது. பட் பொதுவான பார்வையில பார்க்கும்போது பி கே என்னும் காசு வாங்கி கொண்டு வேலை செய்து கொடுக்கும் ஒருவரை நீங்கள் உங்களுடைய கட்சி நிகழ்ச்சியில மேடையில ஏற்றி பேச வைப்பது என்பது உங்கள் விருப்பம். ஆனால் பொதுமக்கள் பார்வையிலும் மற்றவர்கள் பார்வையிலும் நீங்கள் பலவீனமாக இருக்கிறீர்கள் என்பது தான் பொருள். அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க சொல்லணும். ஸ்டேஜ்ல ஏறி இன்னொரு முப்பத்தி நாளே நான் தனியா நிக்க போறேன், நான் ஜெயிக்க போறேன், நமக்கு நாற்பது சீட்டு வேண்டாம், நூறு சீட்டு வேண்டாம் என்பதை நீங்கள் தான் பேச வேண்டும். உங்களுடைய பி கேவோ உங்கள் ஆதவ் அர்ஜுனாவோ உங்கள் புஸ்ஸி ஆனந்தாவோ பேசக்கூடாது. ஒரு தலைவன் எதை பேச வேண்டும், ஒரு தலைவன் எதை பேசக்கூடாது என்பதும் சாணக்கியன் வகுத்த நீதியில் இருக்கிறது. அதை வந்து நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணல, உறுதியா தெரியும். அதுக்கப்புறம் வர ஸ்டேட்மெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வேணுமென்னே நீங்க வந்து பண்ணக்கூடிய சில சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுதான் இருக்குமாங்கிற சந்தேகம் தான். உங்களதா இருந்தால் மிகவும் தவறு, உங்களது இல்லை என்றால் நீங்கள் தவறான வழியில் செலுத்தப்படுகிறீர்கள் என்பதே பொருள். தனியா நிற்கிறது உங்கள் விருப்பம், கூட்டு சேர்ந்து நிற்கிறது உங்கள் விருப்பம். ஆனால் அதை சொல்வது உங்களுடைய வார்த்தையால் மட்டுமே இருக்க வேண்டும். த ஹார்சஸ் மவுத். அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தர் பேசுறாங்க, அது அவங்க கட்சிக்கு அது ஏதாவது ஒரு கட்சியில் ஒரு தொண்டரா இருக்காரா, உறுப்பினரா, ஏதாவது பதவியா? ஒன்றும் இல்லை. அவர் உங்ககிட்ட காசு வாங்கிட்டு வேலை செய்ய வந்திருக்காரு, ஒரு கன்சல்டன்ட். அவருக்கு எதுக்கு ஸ்டேஜில் இடம்? அவர் நீங்க பேசுற டைலாக் பேசி கைதட்டல் வாங்கிட்டு இருக்காரு. அவர் பேசுனா அது கிரிட்டிசிசம், நீங்க பேசுனா ஸ்டேட்மெண்ட். இந்த ஒரு இடத்துலயே நாம இது வரைக்கும் சொன்ன எல்லாமே வந்து கரெக்டுன்னு ஆயிடுது.
நீங்கள் பிறரை சார்ந்து இருந்து ஒரு டீமாக வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு அளவில் உங்கள் மனசில் இருக்கிற நன்மைகளை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் முடிவுகளை நீங்களே எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். இதுதான் உண்மை. அதனால எல்லா முடிவுகளும் நீங்களே எடுக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு நீ இப்ப தள்ளப்பட்டிருக்கீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, இது வந்து ஒரு இது நான் சொல்லணும்னு நினைச்சேன். Because நம்ம வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்றோம், பட் அதுக்கு ஏற்ற மாதிரியான நிகழ்வுகள் தான் நடந்துகிட்டு இருக்குதுங்கிறது நம்ம வந்து இப்போ சுட்டி காட்ட வேண்டியதா இருக்குது. இப்போ நம்ம வந்து இவருடைய ஜென்ம ஜாதகம், அதாவது பிறந்தப்ப என்ன ஜாதகம் இருந்ததுங்கிறத வந்து அனலைஸ் பண்ணிட்டு இப்போ வரக்கூடிய டிரான்சிஷன்ஸ், அதாவது வந்து சனி பயிற்சி ஆகட்டும், இல்லை குரு பயிற்சி ஆகட்டும், இல்லை ராகுகேது பயிற்சி ஆகட்டும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் சமயத்துல எந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கோ அவருக்கு எந்த மாதிரியான அனுகூலமும் இல்லை அனுகூலம் இல்லைங்கிறது நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ டிஸ்கஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த ஜனன ஜாதகத்துல இவருடைய அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாட்சி, ஒரு முதல்வர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போகணும்னா சில கிரகங்களுடைய ஆதிக்கம் வந்து அந்த ராசியில வந்து அந்த லக்னத்துக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கணும். அதுல முக்கியமானது குரு, ரெண்டாவது சனி, இவங்க ரெண்டு பேர், மூணாவது வந்து சூரியன். சூரியன் வந்து அந்த மொத்தத்துக்குமே அதிபதி அவர் தான். அந்த இந்த மூணு நாலு கிரகங்களுடைய பவர் தான் வந்து ஒரு ஜாதகத்தை வந்து வழி நடத்தும். இதுல இவருக்கு பாத்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிற கிரகம் புதனோட சேர்ந்து சனி கூட சேர்ந்து மிதுனத்துல மறைஞ்சிடுறார். ஏன்னா சனி கூட சேரும் பொழுது அது இவருக்கு ஆக்சுவலா வந்து பதின் பன்னெண்டாம் இடம் வந்து ராசிக்கு வரும், ஆனா வந்து பத்தாம் இடம் வந்து லக்னத்துக்கு வரும். அது சனியோட சேரும் போது என்ன ஆகுதுன்னா சூரியனும் புதனும் வந்து மட்டுப்படுது மட்டுப்படுகிறார்கள். ஸோ அவங்களுடைய ஃபுல் பவர் வந்து இங்க அடக்கப்படுகிறது. சனியும் பவர்ஃபுல்லா இருக்கணும், பட் அவரும் வந்து சேர்ந்திருக்கிறது சூரியன் கூடங்கும் போது அவருடைய இதுவும் வந்து ஒரு ஸ்டெப் டவுன். ரெண்டாவது வந்து பன்னெண்டாம் இடம் வந்து விரயஸ்தானம். விரயஸ்தானத்துல சூரியன் புதன் சனி மூணு பேரும் போகும்போது அது ஒரு செயலிழந்த தன்மை தான் சொல்ல முடியும். குரு எங்க உட்கார்ந்துருக்காருன்னா அவர் வந்து கும்பத்துல எட்டாம் இடம்ல உட்கார்ந்துருக்காரு. அஷ்டம குருல தான் இவர் பிறந்திருக்காரு. எட்டாம் இடத்தில் குரு சனி வீட்டில் இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்கா நீச்சமாயிருது. இவருடைய ராசிக்கு செவ்வாய் வந்து இவருடைய ராசி மேலேயே இருந்து நீச்சமாகிறார். உச்சம் பெற்ற ஒரே ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு. அந்த ராகு பத்தி நம்ம போன வழி நிறையவே பேசிட்டோம். ஸோ இதுதான் ஒரு சுச்சுவேஷன். ஆனா இப்ப இவருக்கு நடந்துட்டு இருக்கிற சுக்கிர திசை, இந்த திசை நடத்திட்டு இருக்கிற சுக்கிரனுக்கு இனி வந்து ஒன்பது வருஷங்கள் இருக்குது, ஒன்பது ஏழு வருஷங்கள் இருக்குது. அந்த இப்போ இவருடைய வளர்ச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பதிமூணு வருஷத்துல தான் மிக மிக பெரிய வளர்ச்சி வந்திருக்கும். Because சுக்கிரன் வந்து இவருக்கு மொத்த புகழையும் செல்வத்தையும் வாரி வழங்கியிருக்கார்.
அவருடைய திசை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவருக்கு மிக மிக பெரிய வெற்றிகளும் ஒரு லைம் லைட்டு, ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து இது எல்லாமே வந்து இவருக்கு வந்து சேர்ந்தது. சுக்கிரனுடைய வேலை அவர் கரெக்டாக பண்ணிட்டார். சுக்கிரன் ராஜ கிரகம், ராஜ கிரகம் அல்ல, அதுவும் புரிஞ்சுக்கணும். சுக்கிரன் ராஜ யோகத்தை கொடுப்பவர் என்று சொல்ல முடியாது. சுக்கிரன் கொடுக்க வேண்டியது மிகப்பெரிய அபரிமிதமான வளர்ச்சி, செல்வத்திலையும் ஒரு அந்தஸ்துலையும் ஒரு மதிப்புலையும் ஒரு ஒரு சந்தோஷத்திலையும் இதெல்லாத்தையும் அவர் கொடுப்பாரு. புத்திரன் கொடுப்பாரு, ஆஹ் வேற என்னென்ன பாக்கியங்கள் எல்லாம் கொடுப்பார். பட் ஒரு அரசு கொடுக்க முடியுமான்னா சுக்கிரனுக்கு அந்த பலம் இல்லை. ஏன்னா சுக்கிராச்சாரியார் என்பவர் வந்து அசுரகுரு. சுக்கிராச்சாரியார் அசுரகுருவாயிருந்து எந்த ஒரு அசுரனையும் பெரிய ராஜாவாக உட்கார வச்சது இல்லை. இதுதான் புராணத்துல இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சுக்கிரனால் கொடுக்க முடிஞ்சது எல்லாமே விஜய் அவர்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அது வந்து நம்ம மறுக்க முடியாது. அந்த சுக்கிரன் கூட கேது வந்து இருக்கார். அதனாலையும் கூட இந்த மாதிரியான ஒரு பலன்களை வந்து அவர் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் மட்டுப்படுத்தப்படுவார். ரெண்டாவது, கேது என்பவன் ஞானகாரகன். அவன் மிக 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 தெளிவாக அறிவை கொடுப்பவன், ஞானத்தை கொடுப்பவன். அது சரியா நம்ம கேட்கலன்னா மண்டையில தட்டு தட்டி கொடுப்பவன். அதுதான் கேதுவுடைய பலம். மூணாவது, இவர் நட்சத்திரம் பூசம். பூசத்துக்கு அதிபதி சனி. அந்த சனி பன்னெண்டில் மறைஞ்சிட்டார். இது மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஜென்ம ஜாதகத்தில் இருக்குது. இன்னைக்கு இவர் புகழ் பெற்ற ஒரு நடிகராகவும் ஒரு ஆளுமையாகவும் ஒரு ஆல் இந்தியா பிகராகவும் இருப்பதற்கான காரணம் சுக்கிரனும் ராகுவும் மாத்திரமே. இந்த இரண்டு கிரகங்களால் இவரை அரசவைக்கு கொண்டு செல்ல முடியுமா என்றால் அது இப்போ என்னென்ன கிரகங்கள் மாறப்போகுது, என்ன ஏது, இந்த டிரான்சிஷன்ஸ்ல வந்து இவருக்கு எந்த சாதகம் பாதகம் இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஆனால் திரும்பவும் ஒன்று வலியுறுத்துகிறோம், இவருடைய சுற்றி இருப்பவர்களை இவர் மீண்டும் ஒரு முறை எடை போட்டு பரிசீலித்து முடிவெடுக்க வேண்டிய கட்டத்துக்கு உள்ளாகி இருக்கிறார் என்பது மட்டுமே. இந்த வீடியோவை இப்போது நிறைவு செய்கிறோம். அடுத்த பாகத்தில் விஜயினுடைய அரசியல் கனவு பலிக்குமா பலிக்காதா என்பதை நாம் தெளிவாக சொல்லப் போகிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் கன்சல்டேஷன்ஸ் வேணும்னா இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம், ஃபோன் பண்ணலாம். நாம் வந்து எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் உண்டான தீர்வை நாம் உடனே தருகிறோம். நன்றி, வணக்கம்.